நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரிடா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரிடா.
நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரிடா.
அச்சுக்கு இல்ல அஞ்சுக்கு தான். சூப்பர்க்கா.
ஒரு வெள்ளைக்காரர் ஒரு வாட்டி வந்துட்டு செகண்ட் டைம் வரும்போது அவருக்கு என்னோட வண்டியிலேயே ஹார்ட் அட்டாக் வருது. மலர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன். அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் திரும்ப அவரோட ஊருக்கு போகிற வரைக்கும் அவர் கூடயே இருக்கேன். போகும்போது எனக்கு கூட தெரியாது, என்னை பற்றி யாரும் ஒரு ரிவ்யூ கூகுளில் போட்டு என்னோடய ஃபோன் நம்பர் போட்டு போயிடுறாரு. அதுதான் இங்கே வந்து நிற்கிது. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா பப்ளிக் டாய்லெட்டு.
ம்.
இது எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ஆனால் எந்த வீடியோலையும் டெலிகாஸ்ட் பண்ணல. ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் போனீங்கன்னா பப்ளிக் டாய்லெட் எல்லாமே லாக் பண்ணி தரோம். தனித்துவமாக நம்ம தெரியணும், நம்மளுக்கான ஒரு அடையாளம் நம்ம தனியாக இருக்கணும், எல்லாரு கூடயும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கணும்.
Okay okay
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஸ்பெஷாலிட்டி இருக்கணும்னா நம்ம எதாவது பண்ணணும்.
ஓகே. Dear Women Channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் தான் உங்க ஜோஸ்னா பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope all of you doing கிரேட்டுங்க. அதாவது இந்த இன்டர்வியூ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று, நான் வந்துட்டு இந்த காடை தாண்டி மலையை தாண்டி இந்த டோரா சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி வந்ததும் it was so worth it. Because நான் இன்னைக்கு எடுக்க போற ஒரு அச்சீவர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண அச்சீவர் கிடையாது. ஒரு common man to being a celebrity to being ஒரு சர்வீஸ் பண்ற ஒரு பர்சனா இவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. எஸ், ஆட்டோ raji akka அப்படிங்கிற ஃபாண்ட்லி கால்டு raji அக்காவை தான் நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண போறோம். And I'm very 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 happy about it. So வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
சூப்பரா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நான் வந்துட்டு நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அதாவது அச்சீவ் பண்றதுக்கான ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்லாம் கேட்கும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க, இவ்வளோ பேத்துக்கு நீங்க வந்து சேவையா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ஆட்டோ ஓட்டுற அப்படிங்கறது அந்த ஒரு பெரிய விஷயத்த நீங்க கைகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்தையும் வந்து எப்படி அந்த ஒரு சீக்ரெட் என்ன, உங்களுடைய அந்த மந்த்ரா சீக்ரெட் என்ன?
ஒரு மந்திரம் சீக்ரெட்டும் இல்லை. ரொம்ப எப்படின்னா, நாங்கள் காதல் திருமணம், நானும் என்னோடய கணவரும் ஒன்றா படித்தவங்க.
ஓகே ஓகே.
காதல் திருமணம் அப்படிங்கிற முப்பது வருஷம், முப்பது முப்பத்தி ஒரு வருஷம் ஆகுது இப்போது.
ஆஹா. ஆ.
அப்போது வந்து இன்றைக்கே ஜாதி பிரச்சனை இருக்குது, அப்போ அன்னைக்கு இன்னும் பெரிய லெவலில் இருக்கும்.
ம்.
அதுவும் கிராமங்களில் பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் பாலக்கா கேரளா மாநிலம் பாலக்காடு கொல்லங்கோட்டில் ஒரு சின்ன கிராமம்.
ஓகே.
அதில் தான் நான் படித்தது, பிறந்தது, வளர்ந்தது எல்லாமே. அப்போ லவ் பண்ணி வரும்போது பயம், ஒரு பக்கம் பயமாக இருந்தது. என்னென்னா இன்றைக்கி இருக்கிற பெண்கள் மாதிரி அன்றைக்கி சொல்ல முடியாது.
ஆமா.
அப்போது அப்படியே அவரை கூட்டிகிட்டு ஓடி கோயம்புத்தூருக்கு வரோம். கோயம்புத்தூரில் ஆட்டோ சந்திரகுமார் விசாரணை, அவர் தான் எங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
ஆ ஓகே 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 ஓகே.
அவங்களும் அவங்க நண்பர்களும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஆஹா.
ஆ.
அப்போ அதுக்கப்புறம் நைன்டி எயிட் வரைக்கும் நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்.
ம்.
அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறாரு. ரெண்டு குழந்தைகள், நெருக்கடிகள் அதிகம், பொருளாதாரத்துலேயும் சரி, சொந்தங்களும் எல்லாம் விலகி இருக்காங்க. அப் பெருசாக அப்போ தெரியல. நைன்டி எயிட்டில் அங்கே ஒரு பாம்பு பிளாஸ்ட் ஆகுது கோயம்புத்தூரில்.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு பேர் இறந்து அங்கத்த வாழ்வாதாரம் மக்கள் கோயம்புத்தூருக்கு வரத்துக்கு கொஞ்சம் அச்சப்படுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஆட்டோ ஓட்டம் கம்மியாகுது.
ஆமா.
ரெண்டு குழந்தைகளை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ நான் சொன்னேன், இப்படியே இருந்துட்டோன்னா இன்னும் நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சென்னைக்கு வரோம்.
ஓகே.
சென்னைக்கு வரும்போது என்னோட ஒரு சிஸ்டர் இங்கே இருக்காங்க, என்னோடய பிரதர் இங்கே ரயில்வேல இருக்கார்.
ஓகே.
அவரை நாடி தான் சொல்லவே இல்லை வரேன்னு டக்குன்னு காலையில் வந்து நிற்கிறேன்.
ம்.
சரி அவங்க ஏதோ சும்மா வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது பிரதர்கிட்ட சொல்கிறேன், இல்லை எனக்கு வந்து அங்கே சரியாகலை, ஒன்றும் வாடகை கொடுக்க முடியல அப்படின்னுலாம் சொல்லிட்டு கஷ்டப்பட்டு சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்போ இங்கே வண்டி ஓட்டுறோம்.
ம். ம். ஓகே. ஆ. Super, super.
வண்டி ஆனால் எட்டு வெறும் எட்டு போட்டதோடு சரி கோயம்புத்தூரில் லைசன்ஸ், அதுக்கப்புறம் எட்டில் இங்கே போய் சொல்லி வண்டி எடுத்து ஓட்டுறோம்.
சரி.
இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அப்பவும் வாழ்க்கை கொஞ்ச நாள் ஆகும்போது போ போர் அடிக்குது, போராட்டம்.
ம். ம்.
ரெண்டு குழந்தைகள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வண்டி ஓட்டுறோம். அப்புறம் நம்ம எடுத்த அந்த காதல் வந்து தவறு அப்படின்னு நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். என்னடா அது நம்ம வீட்டில் சொன்னது இதாக போச்சு. அப்பாவே அப்போவே சொன்னார், அப்பா நாசமாக போக போகிற, ரோட்டில் நின்று கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஒன்று லைஃப் போக போகுதுன்னு. ஒரு பக்கம் அப்பா சொன்ன வார்த்தைகள், இந்த பக்கம் வேதனை. அப்புறமா சந்திரகுமார்கிட்ட கேட்பேன், நான் தான் அறுபத்தரமாக வரேன்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பேசி புரிய வச்சு திருப்பி அனுப்பிச்சிருக்கணும். அந்த டீனேஜ் பத்தொம்பதுங்கும்போது ஒன்று இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு இருக்கிற அந்த நாலேஜ் அன்னைக்கு நம்மளுக்கு கிடையாது. புரிய வைக்கணும் அப்படின்னா அப்போ அப்போ தான் அவர் சொல்கிறாரு, உன்னோட வாழ்க்கை நீ உனக்காகவே வாழ்ந்துட்டுருக்க, நீ நாலு நாள் பட்னி கிடக்குறேன்னு யோசிக்கிற, ஆனால் வாரத்தில் அஞ்சு நாள் ஆறு நாள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. நீ வந்து சமூகத்தை கூட சேர்ந்து வாழணும். உன்னோட குடும்பம், நீ உன்னோட ஃபேமிலி பெரிய பெரிய லெவலெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க. உன்னோட ஃபேமிலியில் எல்லாரும் வெல் செட்டில்டு. அதை யோசிக்கும் போது தான் உனக்கு இப்படியெல்லாம் தோணுது. நீ கீழே ரோட்டில் இறங்கி வா, சாதாரண மக்கள் கூட அப்படியே உன்னோட வ உன்னோட இந்த ஆட்டோ வந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். ரோட்டில் இறங்கி மக்களோடு மக்களாக வாழ்ந்துப்பார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் சரி அப்படின்னு குழந்தைகளெல்லாம் வண்டியில் ஏற்றி போகிறேன். சும்மா வரும்போது பெரியவங்களை எல்லாம் ஏற்றிட்டு வர, பத்து மணிக்கு வீட்டுக்கு ஸ்டாண்ட்லேருந்து வரும்போது ரோட்டில் போகும்போது சென்ட்ரல்லேருந்து பெரம்பூர் வரும்போது புரசைவாக்கம் பட்டாளம் அப்படி ஏற்றும் போது அவங்க என்ன இறங்கும்போது சொல்லுவாங்க, பிள்ளைக்குட்டியோட நல்லா இருமா, பத்து மணிக்கு பஸ்ஸு கிடைக்காம நம்ம சும்மா தானே வரோம், சும்மா வர்றது இன்னொரு பிரயோஜனம் இருக்கட்டும் அப்படின்னு அப்படி ஆரம்பிச்சது தான்.
ஆஹா! ஓகே. ஆ. ஆமா, ஆமா. ம்.
அடுத்தடுத்து வந்து இது மாதிரி ஆகும்போது ஒரு ஒரு வெள்ளைக்காரர் ஒரு வாட்டி வந்துட்டு செகண்ட் டைம் வரும்போது அவருக்கு என்னோடய வண்டியிலேயே ஆக்சிடெண்ட் ஆகுது, ஹார்ட் அட்டாக் வருது. மலர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன். அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் திரும்ப அவரோட ஊருக்கு போகிற வரைக்கும் அவர் கூடயே இருக்கேன். கூட இருக்கும்போது அவர் போகும்போது எனக்கு கூட தெரியாது, என்னை பற்றி யாரோ ஒரு ரிவ்யூ கூகுளில் போட்டு என்னோடய ஃபோன் நம்பர் போட்டு போயிடுறாரு.
அதுதான் இங்கே வந்து நிற்குது.
ஓஹோ ஹோ சூப்பர் சூப்பர்.
அப்போது அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி நம்ம நல்லது செய்யும்போது தானாகவே நம்மளை தேடி ஒவ்வொன்றும் நம்ம எதிர்பார்க்கல.
ஆ
இதெல்லாம் நம்ம இது டிவியில் வருவோம், வீடியோவில் வருவோம், எதுவுமே எதிர்பார்க்காம செஞ்சது தான்.
ம் அக்கா, நான் வந்துட்டு இந்த இன்டர்வியூக்கு வந்துட்டு நான் வந்து தொடறதுக்கு லைக் தொடங்குறதுக்கு, அதாவது நான் கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு அழகான பாட்டு பாட போறேன் உங்களுக்காக.
ஏதோ கிளிக் ஆயிடுச்சு.
நான் டெடிகேட் பண்ண போறேன்.
ஓ ஓ எனக்கு கூட தெரியாது, ஆனால் ரசிக்க தெரியும், பாட தெரியாது.
ரெடியா? நான் பாட்டுலாம் பாட தெரியாது எனக்கு, ஆனா உங்களை பார்த்து ஆ ஓகே ஓகே. நீங்க வந்து அந்த அப்படியே அந்த ஆட்டோ பிவி ராஜே அப்படிங்கிற அந்த கோட்டு போட்டு வந்த உடனே எனக்கு நான் ஃப்ளாட் ஆயிட்டேன். அதனால உங்களுக்கு இந்த பாட்டு பாடலான் இருக்கேன். எனக்கு லிரிக்ஸும் அவ்வளோ தெரியாது, மன்னிச்சுக்கோங்க. ஆல்ரைட். நான் ஆட்டோக்காரி ஆட்டோக்காரி நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரி, நியாயமுள்ள ரெண்டுக்காரி, நல்லவங்க கூட்டுக்காரி, நல்லா பாடும் பாட்டுக்காரி, காந்தி பிறந்த நாட்டுக்காரி, நான் கம்பெடுத்தா வேட்டைக்காரி, ஏழவங்களுக்கு ஒருவக்காரிடா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரிடா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரிடா.
நியாயமுள்ள ரேட்டு நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரிடா.
அச்சுக்கு இல்ல அஞ்சுக்கு தான். சூப்பர்க்கா. அதாவது இந்த சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு தாட் இருக்கு இல்லையா, நீங்க சொன்னீங்க, அவங்க அவரு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வந்தீங்க. நான் சர்வீஸ் பண்றது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு, எஸ்பெஷலி நீங்க ஒரு உமனா இருந்து உமனுக்கு பண்ணும்போது.
அதான் கொண்டு மக்கள் நம்மளை ஒவ்வொன்றும் நம்மளுக்கு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது அடுத்து என்னது பண்ணலாம் என்னென்ன அப்படின்னு தான் தோணுது.
ஓகே
பணத்தை ஃபுல்லாகவே மக்களுக்கு அப்படியே செலவு பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே இருக்கேன். முதல்ல ஃப்ரீ ரைட் மற்ற கொடுத்து வெறுமனை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நான் சென்ட்ரல் ஸ்டாண்டுக்கு போவேன்.
ஓகே
போகும்போது என்ன பண்ணேன்னா எட்டரை மணிக்கு தான் கிளம்பி போவோம். இப்போ தானே நம்ம ஓலா ஊபர் எல்லாம், அன்னைக்கு அப்படி கிடையாது.
ஆமா.
நேராக ஸ்டாண்டில் போய் குதிரை லாடம் கட்டி போன மாதிரி ஸ்டாண்டில் நிற்கும். அப்போ இந்த போகும்போது இந்த பட்டாளம் பிடிச்ச ஸ்கூல் பசங்கள்லாம் நிற்கும்.
ம் ம்
அப்போ தோணுச்சு, நம்ம சும்மா தானே போகிறோம், இந்த பொம்பளை பசங்களை ஏற்றிட்டு போனால் என்ன அப்படின்னு அப்படியே ஒரு எண்ணம் தோணுது.
ம் ஓகே
அப்படி தோணி அப்படி ஏற்றிட்டு போ. இப்போ என்ன பண்ணுறேன்னா அதுக்காகவே முதல்ல வந்து போகும்போது ஏற்றிட்டு போவேன், அதுக்குன்னு போக மாட்டேன்.
ஆ ஓகே
திடீர்னு ஒன்பது மணிக்கு போனேன்னா போக முடியாது. அப்போ ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக அதுக்காகவே காலையில் ஒரு முக்கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு முக்கால் மணி நேரம் அவங்களுக்காகவே ஒதுக்கி ஃப்ரீ ரைட் வித் பிஸ்கெட்ஸோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆஹா, சூப்பர். ஒரு பெண்ணா ஒரு பெண்ணா நான் நிலாவா இருக்கணும், ஒரு ஸ்டாரா இருக்கக்கூடாது, ஒரு நிலாவா இருக்கணும் அப்படிங்கிற தனி தனிப்பட்டு நான் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ரெண்டு, அப்படி யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. இல்லையே நான் பத்தோட பதினொன்னா போயிடுறேனே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதை தாண்டி நான் நிலாவா நிக்கணும்னு ஏன் அந்த தாட் வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, நம்ம ஏதோ ஒன்று செய்கிறோம், வாழ்ந்தோம், பிறந்தோம், சாப்பிட்டோம் அப்படிங்கிறது எல்லாருமே செய்கிறாங்க.
ஆமா
நம்ம போனதுக்கு அப்புறமும் நம்ம ஒரு நாளாவது இப்போ எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சு, ஒரு மரணம் நடந்தால் கூட ஹெட்டிங் லைன் வரல கூட கீழே ஒரு கீழேயாவது வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்படி அப்போ தான் நம்ம போகும்போது நம்ம எதையாவது விதைச்சிட்டு போகணும்.
ஆமா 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 ஆமா
அந் நாளைக்கு நம்மளே இல்லாட்டி கூட இந்த வந்த குழந்தைகள் கூட ஏதோ ஒரு பெரிய லெவலாக அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜில் பேசுகிறதுக்கான இது இருக்குது. அப்போ நம்ம எதையோ ஒன்று செஞ்சுட்டு போகணும்.
ஆமா. ம்.
அதனால் மக்கள் தனித்துவமாக நம்ம தெரியணும். நம்மளுக்கான ஒரு அடையாளம் நம்ம தனியாக இருக்கணும்.
ஓகே ஓகே
எல்லாரு கூடயும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கணும். அப் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ஓகே.
ஸ்பெஷாலிட்டி இருக்கணும்னா நம்ம எதாவது பண்ணணும்.
அக்கா நீங்க சொல்லுங்க. எனக்கு வந்துட்டு எனக்கு ஆவலா இருக்கு இந்த கேள்வி வந்து கேட்கறதுக்கு உங்ககிட்ட. ஏன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு பெண்ணா நான் வந்து சாதிச்சிருக்கேங்கிற மாதிரி வந்து இந்த ஆட்டோ ஸ்டாப்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஆட்டோ ஸ்டாண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பொலிட்டிக்ஸ் எல்லாம் இந்த ஃபீல்ட்லயும் நிறைய நடக்கும். அண்ட் நீங்க வந்து அதை எப்படி வந்து அதை வந்து தாண்டி நீங்களா ஓகே it's okay, நான் ஒரு சொசைட்டில நான் ஒரு பெண்ணா இருக்கேன், இந்த மாதிரி ஒரு வேலை பார்க்குறேன், and I'm very proud of it. அதுவும் நீங்க சர்வீஸா வேற நிறைய விஷயங்கள் பண்றீங்க. அந்த மாதிரி பொலிட்டிக்ஸ் எல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
நான் நல்ல அது வந்து முதல்லயே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்துட்டிங்கன்னா ஜெயலலிதா அம்மாக்கிட்டேருந்து ஒரு ஸ்டாண்ட் பர்மிஷன் வாங்குகிறோம்.
ஆமா
அன்னைக்கு இருக்கும்போதும் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஜென்ஸ் டிரைவர் கூட நான் ஒரு ஆள் யூனியன் லீடர்.
ஆமா,
எப்படின்னா அந்த ஆட்டோ பர்மிஷன் போட்டு போ போட்டுட்டு அப்படி அப்படி இருந்தது.
பிஜிஎம் போடு பிஜிஎம் போடுன்னு சொல்லணும் போல. ஓகே
அப்போ அந்த டைம்லேயே நடு ரோட்டில் ஜென்ஸ் நிற்கும்போது இவங்கெல்லாம் சொல்லும்போது இல்லை நிற்க முடியாதும்பாங்க.
ஓகே
ஆனால் என்னோடய வண்டி கரெக்டாக அஞ்சரை மணிக்கு எடுத்து அப்படியே போய் சென்டரில் போயிட்டு யூட்டன் பண்ணுறதுக்குள்ள அந்த ஜென்ஸ் எல்லாம் கரெக்டாக இருப்பாங்க.
ஓகே.
அவ்வளோ பயந்துட்டு அப்படி இருப்பாங்க.
ம்
இப்போவும் வந்து நிறைய இடத்துல நின்னோன்னா ஸ்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் யாருக்குமே தெரியாது. ஒரு ஸ்டாண்டுனா ஒரு போர்டுன்னு நினச்சிருக்காங்க, அப்படி கிடையாது.
ம்
ஒரு போர்டு வச்சாலும் அது உங்களுக்குன்னு சொந்தம் கிடையாது.
ஓகே.
ஒரு அஞ்சு வண்டி பர்மிஷன் கொடுத்தா யார் வேணால் அஞ்சு நிற்கலாம்.
ஓஹோ.
சட்டத்தில் அதுதான் இடம்.
ஓகே.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு அரசியல் கட்சியில் வச்சுக்கிறோம். அவங்க பின்பலத்துலேயும் பக்கத்தில் இருக்கிற அந்த கவுன்சிலர் அந்த மாதிரி இருக்கிற சப்போர்ட்லேயுமே இருக்கிறாங்களே தவிர ஒரு ஆர்டர்னா என்னென்னா இது அதில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த கவர்மெண்ட்டோட ஆர்டரில் எனக்கு அது தெரிஞ்சிது என்ன ரூல்ஸு. அப்போ இவங்களை என்ன ஏமாற்ற முடியாது. அப்போ நான் ஒரு ஸ்டாண்டில் நிற்கும் ஸ்டாண்டுன்னா ஸ்டாண்டுன்னெல்லாம் அப்படிலாம் கிடையாது, நீ ஆர்டர் காட்டு ஆர்டர் காட்டு அப்படிப்ப.
ஆமா. ம் ம்
ஹைவேஸில் எங்கேயுமே ஸ்டாண்டு கிடையாதுன்னு கோர்ட் ஆர்டர் இருக்குது. சும்மா ஒரு கட்சியை வச்சு அவங்க அந்த பலத்தில் வச்சு, அதனால நான் தைரியமாக போய் நிற்பேன், எடுக்க முடியாதும்பேன்.
ஓகே. ம் ம்
அப்புறம் வண்டியை தொ வண்டியை தொட்டேன்னா கையை உடச்சி போடுவேன். நீ ஆர்டர் காமி, இல்லாட்டி நீ போலீஸை கூப்பிட்றியா நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நானே கூப்பிடுவேன்.
ஆ ஓகே. ம்
நூறு கடிச்சு நானே சொல்லுவேன். இப்போ அந்த சட்டத்தை நம்ம தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
எங்கே பேசும்போது அதோட நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தோன்னா நம்ம வந்து எதிர்ப்பு இருக்கிறோம்னா நம்ம பலசாலியாக இருக்கணும். நம்ம பலம் இல்லைன்னு காமிச்சோன்னு வைங்களேன், ஒன்றுமே தெரியாத கூட ஒரு கெத்தாக, ஆமாம் ஒரு கெத்தாக நின்றுட்டோன்னா எல்லாம் தெரியிற மாதிரி நின்னா கூட அது ஒரு நம்மளை பயந்துப்பாங்க.
தூக்கி போட்டு சாப்பிட்டு போயிட்டு. இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு வந்துட்டு சேஃப்டி அப்படிங்கிற விஷயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒண்ணு. ரெண்டு, அந்த அத அந்த பயத்தை எதிர்கொள்ற அந்த ஒரு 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 துணிச்சல் இருக்கு இல்லையா, கரேஜ், அது இருக்கு இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சர்வீஸ் நீங்க பண்றீங்க, அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா இந்த மாதிரி விஷயங்கள். சொல்லுங்க.
பெண்களுக்கு எல்லா இடத்துலையும் சவால்கள் இருக்குது. சவால்கள் இல்லை துறையே இல்லை.
ஓகே.
ஆஃபீஸில் போனாலும் பிரச்சனை இருக்குது, இதுலேயும் பிரச்சனை இருக்குது.
நாங்கள் அந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த பயம் இன்னைக்கு இல்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. காவலர் ஆப்பு, சிசிடிவி, காவலர் ரோந்து வாகனங்கள், அதனால நம்மளுக்கு அந்த காவலர் ஆப்பை சும்மா வச்சு ஒரு ஆட்டு ஆட்டினாலே போதும், அந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குது.
ஆமா. ஆமா. ஆமா.
அதையும் மீறி ஒரு சில பிரச்சனைகள் நடக்கத்தான் செய்யுது.
ஓகே.
அது ஒன்றுமே பண்ண முடியாது, காலத்தின் கட்டாயம், அதுவும் போயிட்டே இருக்கும்.
கட்டாயம். ஆமா.
எதுவுமே இல்லைன்னா காவல்துறைக்கு வேலை இல்லாமல் போயிடும்ல.
<laughs> ஆமா. அதாவது ஆட்டோ ராஜி அக்காவுக்கு இது வாழ்க்கையில கிடைச்சிருச்சுன்னா, இல்ல- இல்லைன்னா இந்த ஒரு ஒரு பொசிஷனுக்கு தான் நான் போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னோம்னா என்ன ஒரு விஷயம்?
ஒரே ஒரு விஷயம் ராசி இருக்குது, மன் கி பாத்தில் நம்ம பிரதமர் நம்மளை பற்றி பேசணும்,
கண்டிப்பா பேசுவாரு, கண்டிப்பா பேசுவாரு.
அது ஒரு ஆசை தான் இருக்குது.
ம்.
அப்போ அல்லாமல் நம்ம இதை அடையணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளுக்கு எனக்கு அப்பப்போ என்னென்ன சர்வீஸ் தோணுதோ என்ன அப்படியே தோணும்போது அப்படியே செஞ்சிருவேனே தவிர அதை நம்ம எதிர்பார்த்து எதுவும் செய்யறதில்லை. இது வரும்னு இது செய்யறதில்ல, செய்கிறோம், அது கிளிக் ஆகுது, அவ்வளோதான்.
ஓகே. என்னுடைய கேள்வி என்னன்னா, பேசிக்லி ஒரு ஒரு விஷயம் அடையறதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ஆனா ஒரு ஆட்டோ டிரைவரா நம்ம ஒரு சாதாரணமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், டிசிஷன்ஸ் அண்ட் அந்த ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அண்ட் எப்படி அதை பண்ணீங்க?
அதான் எனக்கு அதான் எனக்கே தோணும். ஒவ்வொன்றா தோணும்போது வண்டியில் ஏறும்போது திடீர்னு ஒரு கஸ்டமர் கேட்பார், வைஃபை கொஞ்சம் கொடுங்கங்கும்போது யோசித்தேன், என்னடா எப்போ நம்ம செல் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
ஓ, நம்ம ஆட்டோல வைஃபை வைக்கலாமே அப்படி.
அப்புறம் சார்ஜர் கேட்பாங்க. நம்ம வண்டி எப்பவுமே சார்ஜரில் தான் போயிட்டுருக்கணும்.
ம்.
சார்ஜர் இல்லைன்னா அந்த ஆப்பில் ஓட்ட முடியாது, டவுன் ஆகிடும்.
ம். ம்.
அப்போ அந்த சார்ஜரில் எப்பவுமே இந்த ப இவங்க என்ன பண்ணுவாங்க, சாட்டர்டே ஊருக்கு போகும்போது ஃப்ரைடே வருவாங்க பாருங்கள், ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அக்கா ஆஃப் ஆகிடும் ஆஃப் ஆகிடும் ஆஃப் ஆகிடும் பத்து பாயிண்டாவது ஏற்றி கொடுங்கம்மா. பார்த்து சரி வேண்டாம், நம்மக்கிட்ட ஏன் அவங்க கெஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி அப்படி அவங்களான அது மாதிரி பெண்கள் வந்து நாப்கினுக்கோ மெடிசனுக்கோ அவங்க கேட்கும்போது சரி இது ஏன் நம்ம வைக்கணும்.
ம்.
இப்போது இப்போது ஒரு ஐடியா வந்திருக்கு, கிளிப்பு ஹேர் பின்னர். என்னென்னா நிறைய பேர் கல்யாணத்துக்கு போகும்போது அக்கா கொஞ்சம் கிளிப் இருந்தால் கொடுங்களேன், அப்போ யோசிச்சிருக்கேன், இனி ஒரு பாக்ஸ் வச்சு கிளிப்பு ஹேர் பின்னர் ரப்பர் பேண்டெல்லாம் வைக்கணும்.
ஆஹா. ம்.
என்னென்னா அதுவும் கேட்குறாங்க, திடீர்னு புடவை கட்டி பாதியில் வராங்க, பூ வாங்கணுங்கிறாங்க, அக்கா கிளிப் இருந்தால் கொடுங்கக்கா அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ யோசிச்சேன், சரி நீ கிளிப்பு ஹேர் பேண்டு அதுவும் எல்லாம் கொஞ்சம் வண்டியில் வச்சுப்போம் அப்படின்னு. அடுத்த இது இப்படி நம்மளுக்கு வந்து அந்த சூழ்நிலை வரும்போது நம்மளை எல்லாமே யோசித்து ரூம் போட்டெல்லாம் யோசிக்கிறது இல்லை, அந்த சூழ்நிலை வரும்போது சரி யோசிப்போம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர். ம். நம்ம இந்த தமிழ் சினிமால நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். வந்து பிரசவத்துக்கு இலவசம், அந்த மாதிரி நிறைய அஹ், சேவைகள் பத்திலாம். நீங்க அந்த மாதிரி என்னெல்லாம் விஷயங்கள் பண்றீங்க? அதாவது இந்த ஃபேன்சி இந்த கிளிப்ஸ் அதாவது மாதிரிலாம் நீங்க சொன்னீங்க, அது அஃப்கோர்ஸ் உங்களுடைய அந்த இனோவேட்டிவ் ஐடியாஸ் தான். பட் அதை தாண்டி சேவையா வந்து raji akka என்னெல்லாம் பண்றாங்க?
ஆனால் வந்து காலையிலையும் நம்ம ஈவினிங் வந்து ஸ்கூல் பசங்களை ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போயிருக்கோம்.
சூப்பர்
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட college students, private school teachers, house keeping staff, transgenders, physically challenged, இந்த அன் அஞ்சு கேட்டகரிக்கு நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு.
okay
அவங்க ஆன்லைனில் புக் பண்ணி வந்தால் கூட அதுலேருந்தும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
சூப்பர்.
வண்டியில் mask, medicine, napkin, water bottle அந்த மாதிரியான வசதியெலாம் வச்சுருக்கோம். அவ்வளோ. அதே மாதிரி இரவு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எப்போ வந்து நைட் எந்த டைமில் கூப்பிட்டாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
wonderful wonderful.
என்ன எந்த டைம்லேயும் கூப்பிடலாம், நம்மளால் முடிஞ்ச உதவி இல்லை. இதுக்கப்புறம் ஒரு பதிமூணு குழந்தைகளை நான் படிக்க வச்சுட்ருக்கேன்.
இந்த கோட் போடும்போது நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? அதாவது உங்களுடைய ஒரு ஒரு அடையாளம்னு சொல்லலாம் இல்லையா? என்னுடைய டேக் போடும்போது நான் சந்தோஷப்படுவேன், மைக் போடு, அதே மாதிரி உங்களுடைய ஒரு அடையாளம் இது கோட். அப்ப அது அது வந்து எவ்வளவு சந்தோஷம்?
எனக்கு அது இது ரொம்ப ஹாப்பி. நீங்கள் என்ன யூனிஃபார்ம் இல்லாமல் ஒரு இன்டர்வியூ கூட பார்த்துருக்க முடியாது.
Wow, okay
நிறைய இடத்து இங்கேன்னு இல்லை, எவ்வளோ இடத்துலையும் கோயம்புத்தூர்லலாம் கூப்பிடும்போதும் சொல்லுவேன், நான் என்னோடய யூனிஃபார்மில் தான் வருவேன் அப்படின்னா தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு.
ஓகே,
என்னென்னா இதுதான் என்னை அடையாளம். இது இதை அவுத்தேன்னா நிறைய பேருக்கு எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது அது.
அப்போ அந்த அதுக்காக நான் கண்டிப்பாக நான் ப்ரௌடு.
ஓகே.
நிறைய பேர்கிட்டயே அதுவே சொல், எந்த தொழில் இதுன்ட்டு இல்லை, நம் நம்மளோட தொழிலுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அதை மதித்து அது பண்ணினா தான் அந்த அதை வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்க முடியும்.
கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு, அதாவது auto driving, women into auto driving அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுக்குறாங்களா? அண்ட் உமன் சேஃப்டி பத்தி கவர்மெண்ட் இப்போ என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, அதெல்லாம் நீங்க சாட்டிஸ்ஃபைடா? அந்த மாதிரி விஷயங்கள் பத்தி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கூட பெண்களுக்கான ஆட்டோ மானியம் ஒன் லேக் கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
ஆனால் என்னன்னா அது நிறையா மிஸ்யூஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே
என்ன நீங்கள் பிங்க் ஆட்டோன்னு ஒரு ஆட்டோ இருக்கும். நீங்கள் ஆட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்டில் பிங்கு, அந்த மட்காடெல்லாம் பிங்காக இருக்கும்.
ஓகே
ஆனால் அது பெண்களுக்கான ஆட்டோ. ஆனால் நீங்கள் அது பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ஜென்ஸ் தான் ஓட்டிகிட்ருப்பாங்க.
okay
அப்போ இது வந்து போய் சேர வேண்டியவங்களுக்கு கடைசி கடைசியாக போய் சேர்றதில்ல. இப்போ நீங்கள் கொடுத்து உடனே ஒரு லைசன்ஸ் எடுக்கலாம், ஒரு கார்டு எடுத்துட்டோம், நலவாரிய கார்டு எடுத்துட்டோம், உடனே உங்களுக்கு ஒன் லேக்.
okay okay
அப்போது இது வந்து தேவையில்லாமல் போய் சேருது. அதனால யாருக்கு தேவையோ அவங்க ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் வச்சுருப்பாங்க, ஒரு பத்தாயிரம் ஒரு அது வைக்கும்போது. ஆனால் இது யாருக்கு வரும்போது அவங்களுக்கு போகிறதில்ல. அது இல்லாமல் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா பப்ளிக் டாய்லெட்டு.
ம்.
இது எல்லா வீடியோலேயும் சொல்கிறேன், ஆனால் எந்த வீடியோலையும் டெலிகாஸ்ட் பண்ணல. ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் போனீங்கன்னா பப்ளிக் டாய்லெட் எல்லாமே லாக் பண்ணி தரோம். கிட்டத்தட்ட நான் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆச்சுன்னு எனக்கு வந்து முதல்லலாம் அப்படி இல்லை, காலையில் போனால் ஈவினிங் தான் போகணும். ஏஜ் ஆக ஆக நம்மளுக்கு அந்த ரெஸ்ட் ரூம் போகிற டைம் வந்து சீக்கிரம் போகணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பொழியில் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கான எந்த வசதியுமே கவர்மெண்ட் பண்ணி தரல.
ஓகே.
ஆனால் பெண்களுக்குன்னு எதுவும் ஸ்பெஷாலிட்டியாக எதுவும் பண்ணுறதில்ல. எந்த கவர்மெண்ட்டுன்னு இல்லை, எந்த கவர்மெண்ட்டுமே இல்லை, எல்லா கவர்மெண்ட்லேயும் இதே பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது.
பெண்களுக்கு ஏதாச்சும் சொல்ல சொல்லுங்க.
பெண்கள் வந்து எதுலேயுமே தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். நம்மளுக்கு படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னா விரக்தி அடையாதீங்க. இன்னும் எவ்வளோ துறைகளில் பெண்களுக்கு இருக்குது. அதனால வேலை கிடைக்கல, படிச்சுட்டு வேலை கிடைக்கல அப்படின்னா விரக்தி அடைக்காமல் கிடைச்ச வேலை பிடிச்சி அழகாக செய்யலாம். நான் தான் அப்படி தான், வேலை கிடைக்காம இதே பிடிச்சி செய்கிறேன். அப்போ எந்த வேலை கிடைச்சாலும் அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி எடுத்து அதை நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட்டில் கொண்டு வரலாம். நம்மளுக்கு எல்லா விதமான திறமைகளும் இருக்குது. இப்போ வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வேறு இன்னும் நம்மளுக்கு அது அரசாங்கம் கொடுத்தாச்சு. இன்னும் நம்ம ஜெயிக்க போகிறோம். இது தாய்நாடு, பெண்களுக்கான நாடு.
வாவ், ஜெயிக்கிறோம்.
<laughs>
தேங்க்யூக்கா, thank you so much.